குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
மக்கள் ஏன்னா இப்போ இந்த எந்த கூட்டணி
போயிட்டு போயிட்டு என்டிஏல இருந்து நேற்று வந்து அமமுக வெளியே வந்துடுச்சு, ஓபிஎஸ் வெளியே வராங்க. ஒவ்வொரு கட்சியா வெளியே வந்துட்டு இருக்கும்போது தமிழகத்துல நம்மளுடைய ஆட்சியினுடைய சிறப்பு அம்சமா இதை கருதலாமா அப்படின்னு
எடப்பாடி மீது இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய எதிர்கட்சியாக இருக்கின்ற அனைத்து கட்சி மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை என்பதை காட்டுகிறது. நல்ல நல்ல ஆட்சி, நல்ல இந்த மக்கள், இந்த விதம் மக்கள் அனைத்து மக்களும் பாராட்டக்கூடிய அளவுக்கு, வாழ்த்துகின்ற அளவுக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். மக்களுடன் முதல்வராக இருக்கிறார்கள். மக்களுடைய பிரச்சனை நேரடியாக அறிந்து அவர்களுடைய பிரச்சனையை அவர் தினந்தோறும் சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த ஆட்சியில் இருக்கும்போது எடப்பாடி எப்படி நடந்து கொண்டார், ஆனால் இவர் எப்படி நடந்து கொண்டார் என்பதை மக்கள் புரிந்து கொண்டு இப்போது மக்களுடைய அனைத்து தரப்பினரும் இங்கே ஆதரவளிக்கின்ற காட்சியை பார்த்து எதிர்கட்சி இப்போது எடப்பாடி அவருடைய பொய்யான பரப்புரை, பொய் என்பது மக்கள் புரிந்து கொண்டார்கள். அவர் பேசுவதெல்லாம் பொய்யாக பேசுகின்றார். அதை நம்பாமல் அவருடைய கூட்டணி இருந்தவர்கள் ஒன்றொன்றாக கண்டு அவருக்கு பலவீனப்பட்டு போயிருக்கின்றார்கள். நாங்கள் இன்னும் சொல்ல போனால் இது இப்போ இங்கே நம்முடைய முதலமைச்சர் ஒப்பிட்டு யாரும் இங்கே எந்த தலைவரும் இல்லை, எந்த தலைவர்களும் அந்த அளவுக்கு இல்லை என்பது மக்கள் பெரும் உணர்வுபூர்வமாக உணர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதுக்கு அடையாளம் தான் இது போன்ற என்டிஏ எதிர்கட்சியுடைய கூட்டணி சிதறுகின்றது. ஏன்னா இப்போ வந்து அவருக்கு நம்முடைய முதலமைச்சருக்கு நிகராக இந்த தமிழகத்தில் எந்த தலைவரும் இல்லை அந்த என்பதை உணர்த்துகிறது இந்த என்டிஏ கூட்டணி சிதறல்.
தொடர்ந்து அன்புமணி ராமதாஸ் வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு, திமுக தேர்தல் வாக்குறுதிகளை எதுவுமே வந்து நிறைவேற்றல, விடியல் பயணம் அப்படி இப்படின்னு ஏதேதோ பயணம்லாம் மேற்கொண்டாங்க, ஆனா எந்த விதமான வாக்குறுதியும் நிறைவேற்றணும் ஒரு குற்றச்சாட்டு வச்சிட்டு இருக்காரு அன்புமணி.
இது
அதை எப்படி பாக்குறீங்க?
அன்புமணி எதுக்காக அவரு நடக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு காரணம் சொல்லணும்ல. அவரை வந்து இப்போ ஏதோ மீட்க போகிறேன்னு சொல்லி ஒரு பயணத்தை கொண்டுகிறார்கள். அங்கே மைக்கு அடைச்ச போதெல்லாம் அவர் பேசுகிறார்கள். ஏதாச்சும் ஒரு அள்ளி தெரிவிக்க வேண்டும். இப்போ எதிர்கட்சியெல்லாம் சொல்லுகிற போல எந்த நாங்கள் தேர்தல் அறிக்கையில் கூறியவை நிறைவேறியது மக்கள் கையில் பெறுகின்றார்கள்.
கலைஞர் நம்முடைய முதலமைச்சருடைய தேர்தல் அறிக்கையில் கூறியவற்றை நெல் விலை உயர்த்துவோம் என்றால் இப்போ உயர்த்தி விவசாயிகளாம் பாராட்டக்கூடிய அளவுக்கு ஆகிறார்கள். அதே போல் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இங்கே மகளிருக்கு பணம் தரேன்னு சொல்லவே இல்லை. ஆனால் இப்போ அதையும் இப்போ நிறைவேற்றுகிறார்கள். கிட்டத்தட்ட 384 தேர்தல் அறிக்கையில் கூறப்பட்ட அறிக்கையை இப்போது நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள்.
இப்ப தமிழக முதல்வர் வெளிநாட்டு பயணம் போயிருக்காரு. விவசாயத்துறைக்கு ஏதாவது முன்னேற்றம் கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அது போக போக தான் தெரியும். அதான் தினந்தோறும் பார்க்குறாங்களா, அப்படி இப்படி வேலை வாய்ப்பு பெறுகின்ற முயற்சியை அவர் ஆண்டுதோறும் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அது இப்போ திட்டமாக தொழிற்சாலையாக இப்போ திறந்து கொண்டிருக்கிறார்கள்.